அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம கோவை கதிர்நாயக்கன்பாளையத்தில் the first school C B S E பள்ளிக்கூடத்தின் ஆண்டு விழா ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சுக்கு உண்டான ஆண்டு விழா நடைபெறுகிறது. இதற்கு சிறப்பு விருந்தினராக நமது முன்னாள் மிசோரம் ஆளுநராக இருந்த திரு சண்முகநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். நம்ம பள்ளியானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் துவக்கப்பட்டு பிறகு ரெண்டாயிரத்தி அந்த கட்டிடம் வேலைகள் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முழுமையடைந்து ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து முழுமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே சிறந்த பள்ளி பள்ளிக்குன்ன கல்வி நம்ம கலாச்சாரத்திற்கு அனுசரித்து நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பள்ளியின் மோட்டோ ரைஸ் வித் நாலேஜ் அப்படின்னா வாழ்க்கையில் அந்த இந்த நாலேஜுடன் நம்ம உயர்ந்து வரணும். இந்த ஒரு மோட்டோவின் அடிப்படையில் நம்ம இங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ இங்கே பல பல தரப்பான ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லித்தர்றோம். கல்வி அல்லாத இப்போது கராத்தே, சிலம்பம், யோகா இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்குறோம். இது வந்து மனதையும் உடலையும் உறுதியாக்கி நம்ம அடுத்த தலைமுறையை நல்வழிப்படுத்தி ஒரு சிறந்த இந்திய தேசபக்தியுடன் நம்ம கலாச்சாரத்தை மதிக்கிற ஒரு சிறந்த மனிதர்களாக உருவாக்கணும் என்ற எண்ணத்தில் இந்த பள்ளிக்கூடம் துவக்கி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்று பள்ளி ஆண்டு விழா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான ஆண்டு விழா நடை நடைபெறுகிறது. இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்கு பரிசு பெற்ற பல போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு பதக்கங்கள், அவருக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குற ஒரு விழா. அதில் நம்ம சிறப்பு விருந்தினராக ஐயா அவர்கள் இருக்கிறார். அவருடைய அறிவுரையும் கேட்க இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு மணமகிழ் மாலையாக இருக்கும் என்று நம்புகிறேன். வணக்கம்.
நான் இந்த பள்ளிக்கு இந்த பள்ளியின் தலைவராகிய பாலமுருகன் அவர்கள் முகுந்தன் அவர்களால் பால முகுந்தன் அவர்களால் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறேன். இந்த பள்ளியின் பெயர் D A V the first school. The first school என்றாலே ஒரு முதன்மையான பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துடைய ஆண்டு விழாவிற்கு என்னை பெருமைக்குரிய பாலமுகுந்தன் அவர்கள் அழைத்தார்கள். அதன் அடிப்படையில் நான் இங்கு வந்திருக்கிறேன். இங்கு வந்ததில் இரண்டு பெரும் சந்தோஷங்கள் என் மனதில் இருக்கிறது.
ஒன்று, பாலமுகுந்தனுடைய குடும்பமானது ஒரு பெரும் பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பம். அவர்கள் தனக்காக மட்டும் வாழாமல் தான் சார்ந்த நாட்டிற்காகவும் பண்பாட்டிற்காகவும் வாழ்ந்தவர்கள். பாலமுகுந்தன் அவர்களுடைய தந்தையார் பேர் சி ஆர் பாஸ்கர் ஐயா என்று பேர். அவரை மிக நீண்ட காலமாகவே எனக்கு தெரியும். நான் டெல்லியில் இருந்த சமயத்தில் என்னோடு கூட வந்து தங்கியிருக்கின்றார். சி சி ஆர் பாஸ்கர் அவர்களுடைய உள்ளத்தில் பெரிய கனவுகள் உண்டு. அதில் முதன்மையான கனவு என்னவென்றால், இந்தியா உலகில் முதன்மையான நாடாக மாற வேண்டும். அப்படி இந்தியா உலகிலேயே முதன்மையான நாடாக ஆக வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் முதன்மையான குடிமக்களாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா உலகில் முதன்மையாக மாறும். அதற்காக கல்வி பணி அவசியம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை கேட்டு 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 நம்முடைய பாலமுகுந்தன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்வில் இந்த பள்ளிக்கூடத்தை துவக்கி இருக்கிறார்கள். நாங்கள் இப்படி பத்திரிகையாளர்களை சந்திப்பதன் மூலமாக எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தை இந்த பகுதி மக்கள் மத்தியில் பரவலாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு முக்கியமானதொரு நோக்கம், இந்த பள்ளியை ஆரம்பித்தவர்கள் லாபகரமான ஒரு பள்ளிக்கூடம் என்பதை விட தேசத்தொண்டிற்கான ஒரு பள்ளிக்கூடம், சமூக உணர்வுக்கான ஒரு பள்ளிக்கூடம், மக்களை நேசிப்பதற்கான தொண்டு செய்வதற்கான ஒரு பள்ளிக்கூடம் என்கின்ற வகையில்தான் இந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட சி ஆர் பாஸ்கர் அவர்களுடைய மைந்தனாகிய பாலமுகுந்தன் அவர்களுடைய பள்ளிக்கூடம் டிஏவி the first school என்று பெயர். அதுல என்னுடைய இரண்டாவது மகிழ்ச்சி என்னவென்றால், டிஏவி டிஏவி என்றால் தயானந்தர் என்று ஒரு பெரிய முனிவர் இருந்தார். அவர் டெல்லியில் இருந்தார். அவர் ஆரிய சமாஜம் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். அதன் மூலமாக மக்களுக்கு வேதங்களின் பெருமைகளை எல்லாம் சொன்னார். அவருடைய பேரில் சென்னையில் ஒரு பள்ளிக்கூடம் நடைபெறுகிறது. அவ்வை சண்முகம் சாலை என்று இன்று அழைக்கப்படுகின்ற லாயிட்ஸ் ரோட்ல அந்த பள்ளிக்கூடம் இருக்கு. நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பல முறை சென்றிருக்கிறேன். சென்னையில் அந்த பள்ளியிலும் பேசியிருக்கின்றேன். ஆகவே அப்படிப்பட்ட டிஏவி ஸ்கூலும் நம்முடைய பாலமுகுந்தன் அவர்களும் இணைந்து இந்த பள்ளிக்கூடத்தை டிஏவி the first school என்று நடத்துகிறார்கள். ஆகவே அதன் வகையிலும் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஆகவே என்னுடைய இரண்டு மகிழ்ச்சியை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். முதல் விஷயம், பாலமுகுந்தன் அவர்களுடைய குடும்பத்துடைய பெரும் பாரம்பரியம். அது தாய்நாட்டு பற்றோடு கூட இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம்.
இரண்டாவது டிஏவி என்கின்றது ஒரு பெரிய மா முனிவருடைய ஒரு பாரம்பரியம். இந்த இரண்டையும் சேர்த்து நான் இங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வந்த சூழ்நிலை பாருங்க, இது ஆனுவல் டே. அவர்கள் வருஷம் முழுக்க குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுத்தார்களோ அந்த சொல்லிக் கொடுத்த விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு அறிக்கையாக சொல்லுவாங்க. அதன் பிறகு குழந்தைகளுடைய கலாச்சார நிகழ்ச்சியும் இருக்கும். அதனால பத்திரிகையாளர்களாகி நீங்கள் அந்த குழந்தைகளுடைய அந்த கலாச்சார நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை ஆனுவல் டேயுடைய ப்ரோக்ராம் எல்லாம் அழகா உங்களுடைய செய்தித்தாள்லையோ டிவிலையோ அழகா ஒளிபரப்ப வேண்டும்னு கேட்டுக்கிறேன். இந்த சூழ்நிலை இருக்க, இது குடியரசு தின சூழ்நிலை. நாளைய தினம் நம்ம நாட்டுடைய எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம். ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்ம நாடு குடியரசாக இருக்கின்றது. இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்தியா ஒரே நாடாக, காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை இந்த நாடு ஒரே நாடாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட இந்தியாவுடைய பெருமையை, அப்படிப்பட்ட பாரத தேசத்துடைய சிறப்பை சொல்லக்கூடிய குடி குடியரசு தின விழா தான் நாளைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம். அப்போ டெல்லியில பார்த்தீங்கன்னா கோலாகலமாக விழா நடக்கும். நான் டெல்லியிலேயே ஒரு இருபது வருஷம் இருந்தேன். அப்போ எல்லா குடியரசு தின விழாக்கும் போவேன். நாளை காலையில பார்த்தீங்கன்னா பிரதமரே போய் பாரத தேசத்திற்காக யாரெல்லாம் தன்னை அர்ப்பணித்தார்களோ அந்த வீரர்களுக்கெல்லாம் ஒரு ஜோதி இருக்குது. அந்த ஜோதிக்கு பேரு அமர் ஜோதி. தமிழ்நாட்டில் எப்படி அருட்பெரும் ஜோதி இருக்கோ அதே போல டெல்லியில அமர் ஜோதின்னு இருக்கு. அங்க பிரதமர் சல்யூட் அடிப்பார். அதன் பிறகு அங்க வீர தியாகிகளுக்கெல்லாம் வணக்கம் செலுத்துவாரு நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமர். அதன் பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய ஜனாதிபதி அவர்கள் நாளைய தினம் மூணு கொடியேற்றுவாங்க. அதன் பிறகு தேசிய கீதத்தோட மிகப்பெரியதொரு அணிவகுப்பெல்லாம் நாளைக்கு நடைபெறும். இதெல்லாம் டெல்லியில் நடைபெறும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாலமுகுந்தன் அவர்கள் நம்முடைய பள்ளியுடைய ஆண்டு விழாவை வைத்திருக்கிறார்கள். இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல பாரத தேசம் நல்லா முன்னேறி வருகிறது. உலகத்திலேயே இன்றைக்கு பாரத தேசத்தை கண்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அப்படிப்பட்ட வகையில இது பொருளாதார ரீதியா முன்னேறி வருகிறது, மக்கள் மனப்பான்மை ரீதியாக முன்னேறி வருகிறது. நம்ம தேசத்துல எல்லா இடங்கள்ல கூடிய எல்லா மக்களுக்கும் நல்ல ஜனநாயக உணர்வு இருக்கு, சமத்துவ உணர்வு இருக்கு, டெமோக்ரஸி இருக்கு, எலெக்ஷன் இருக்கு. பல்வேறு கருத்துள்ளவர்கள் எல்லாம் இந்த இதுல தேர்ந்தெடுக்கப்பட்டு பல கட்சிகளுடைய ஆட்சிகள் பாரத தேசத்தில் இருக்கு. அதுக்கு பேர் தான் ஃபெடரலிசம் என்று பேர். எல்லோரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்கு. உலகத்துல பார்த்தீங்கன்னா பல நாடுகள் இருக்கும். அந்த நாடுகள்லாம் ஒரு கட்சியா இருக்கும். ஆனா நம்ம தேசத்துல அப்படி இல்லை, எல்லாரும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபெடரல் கண்ட்ரியா ஒரு கூட்டாட்சி தத்துவம் அந்த வகையில இது நன்றாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் சரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் எல்லா இடத்துலையும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் ஆன்மீக உணர்வு சிறப்பாக இருக்கு. எல்லா கோயில்லையும் பெரிய கூட்டம். திருவண்ணாமலை ஜோதி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அதே போல மேல்மருவத்தூர்லையும் நிறைய பேர், பழனிலையும் பாத யாத்திரை, திருச்செந்தூர்லையும் கூட்டம். ஏன் இங்க மருதமலை கூட போய் பாருங்க. அதனால தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலாம் எல்லாம் தெய்வீக உணர்வும் அதிகமா இருக்கு. தேசம் முழுக்க தேசிய உணர்வும் அதிகமா இருக்கு. ஆகவே தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொல்வார்கள். அப்படி நம்ம தேசத்துல இந்த நல்ல பண்பாட்டுடைய ஒரு பெருவிழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய டிஏவி the first ஸ்கூலுடைய ஆனுவல் டேல நான் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் சந்தோஷம். ஆகையினால இந்த பள்ளிக்கூடத்துடைய பெருமைகளை இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும், பத்திரிகையாளர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை, மகிழ்ச்சியை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.